Hi friends, welcome to Meli's YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து உளுந்து குழம்பு. அதை எப்படி செய்யலான்ட்டு நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே செய்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்பாத்திக்கு வந்து உளுந்து குழம்பு செய்ய போகிறேன். நான் இப்போ வந்து கா ஒரு அரை கிளாஸ் வந்து உளுத்தம்பருப்பு வந்து தோலோடு இருந்த உளுத்தம்பருப்பை வந்து அதை எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் அதை கழுவி அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை நான் குக்கரில் வேக வச்சு நான் தனியாக வந்து அதை எடுத்து வச்சுட்டு அதை வந்து மிளகாத்தூளும் கரம் மசாலா தூளும் உப்பும் போட்டு வேக வச்சு நான் தனியாக எடுக்க போகிறேன். கரம் மசாலா வந்து ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன். கால் டீஸ்பூன் வந்து உப்பு போடுறேன் பாருங்க. கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுருங்க. நான் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ வந்து குக்கரை மூடி விசில் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசில் வந்தோடனே இதை எடுத்து வேக வச்சு இதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். கடாயில் வந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஜீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன். ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி, அப்புறம் வந்து ஒரு பிஞ்சு வந்து பெருங்காயம், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து அரைச்சி வச்ச அரை தக்காளி அதையும் போட்டிருக்கேன். இப்போ வந்து உளுத்தம் பருப்பு வந்து ஒரு முக்கால் கிளாஸ் போட்டோம்னா ஒரு தக்காளி போடலாம். இப்போ நான் அரை கிளாஸ்னால அரை தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் அரை டீஸ்பூனு, தனியாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூனு இவ்வளவும் போட்டிருக்கேன். இதில் வந்து இதையும் கொட்டி வதக்கிடணும் நல்லா. தனியா, மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும்னா இந்த வேக வச்ச வந்து உளுத்தம்பருப்பை வந்து இதில் ஊற்றிடணும். அதுக்கு பிறகு இதில் ஊற்றிட்டு நல்லா இதை வந்து மசிச்சு விடணும்.
உளுத்தம்பருப்பை வந்து இதில் கொஞ்சம் வந்து நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக வரும் குழம்பு. கடாயில் வந்து நெய் ஊற்றிருக்கேன் ஒரு டீஸ்பூனு. அதில் வந்து கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பிஞ்சு பெருங்காயம், மேத்தி வந்து கொஞ்சம் போட்டு இவ்வளவும் தாளித்து இந்த கடாயில் ஊற்றிடணும். இதை வந்து ஊற்றி இப்படி கிண்டி விட்டுறணும். இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகாத்தூளும் கஸ்தூரி மேத்தியும் பெருங்காயமும் நல்லா இந்த எண்ணெயில் நெய்யில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணி இதில் ஊற்றினோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.